ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை உந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். புரட்டாசி மாத ராசி பலன்கள் துலாம் ராசிக்காரங்களுக்கு செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நாட்கள் ஒரு மாத காலங்களுக்கு பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு மாத காலங்களுக்கு கோச்சார ரீதியாக கிரகங்கள் எதை போன்று ஒரு பலாபலனை துலாம் ராசிக்காரங்க உங்களுக்கு வந்து செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். துலாம் ராசி காலப்புருஷனுக்கு ஏழாம் வீடு, ராசியாதிபதியாக சுக்கிர பகவான் வராரு. உங்களுடைய ராசியாதிபதியான சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து இந்த மாதத்தை தொடங்குறார். பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து ஒரு இரண்டு மூன்று நாட்களே உங்களுடைய ராசிக்கு பெயர்ச்சியாயும் வந்துடுறார், ஆட்சி பலம் பெறுகிறார். இப்போ இந்த காலகட்டத்தில் இந்த ஒரு மாதத்தில் தொழில், வேலை, உங்களுடைய நடவடிக்கைகளால் தொடர்ந்து லாபமும் இதற்கு முன்னாலும் லாபமும். லாபம்னா நீங்கள் இது வரைக்கும் லாபமாக சேர்த்து வைத்திருந்த சேமிப்புகள் இப்படி கூட வச்சுக்கலாம். இது எல்லாத்தையும் வந்து ஏற்கனவே வந்து முதலீடாக மாற்றிருப்பீங்க, இன்வெஸ்ட் பண்ணிருப்பீங்க. இதனுடைய பலனை, அந்த பலன்னா சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். நிறைய பேருக்கு வந்து அப்படிதான் இருக்கும். அது எந்த ரூபத்தில் வேணாலும் இருக்கலாம். சுக்கிரனின் காரகத்துவமான பொன் பொருள், வீடு, வண்டி வாகனங்கள், ஆடம்பரமான பொருட்கள், ஆடம்பரமான விஷயங்கள், இதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகப்படியாக இந்த காலகட்டத்துக்கு மிகப்பெரிய கௌரவத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களை வாங்கியிருப்பீங்க, அல்லது அதற்காக முதலீடு செஞ்சுருப்பீங்க, அதில் முதலீடு செஞ்சுருப்பீங்க. அதை அனைத்தையும் அனுபவிக்கக்கூடிய காலம். அனுபவிக்கக்கூடிய காலம்னா ஒரு வீடு வாங்கியிருந்தீங்கன்னா இந்த வீடு வந்து இந்த காலகட்டத்தில் குடி போகிறதோ, இடம் வாங்கியிருந்தீங்கன்னா வீடு கட்டுறதுக்கான விஷயமும், ஆடை அணிகலன்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் போட்டு பார்க்கறது அப்படிங்கிறத அனுபவிக்கிறது. அப்போ இதை எல்லாமே வந்து அனுபவிக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்குது. தொடர்ந்து பன்னெண்டாம் இடத்தில் சிறிது அவர் வந்து நீச்ச பலத்தை அடைகிறார் அப்படின்னா கூட பெருசாக வந்து பாதிக்காது. அதை அதில் வந்து அந்த ஒரு இரு நாட்கள் வந்து சிறிய சங்கடத்தை வேணால் தரலாமே தவிர பெருசாக வந்து பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. பன்னெண்டாம் இடத்துலையே சூரியனும் கேதும் கூட இருக்கிறாங்க அந்த இடத்துல இல்லையா? பன்னெண்டாம் இடத்துல சூரியனும் கேதும் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுல சூரியன் வந்து அதிகப்படியான ஒரு நம்ம செஞ்சு அதை வந்து ஒரு பெருசாக வந்து நம்ம அனுபவிக்கிறோம் அப்படிங்குள்ள தன்னை அறியாமல் ஒரு பெரிய மனம் மனமும் உடலும் ஒரு பெரிய பூரிப்பு இருக்கும் இல்லையா? அந்த பூரிப்புனால் வரக்கூடிய சிறிய சிறிய விஷயங்களாக வந்து அதை எடுத்துக்கலாம். தன்னை அறியாமல் நடக்கிறது தான். அப்போ வந்து இரண்டு நாட்களுக்கு வந்து ஒன்றும் பெருசாக இது இருக்காது. நம்ம எந்த அளவுக்கு வந்து அதை செய்திருக்கிறோமோ அதனுடைய அளவை பொறுத்து. ஒரு வீடே குடி போகிற ஒரு நிலை இருக்குது அப்படின்னா, வீடு குடி போகிறோம் அப்படின்னா நம்ம ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு வந்து அதிகப்படியான வேலை பளு இருக்கும் இல்லையா? இப்போ அதை தான் சொல்கிறோம். அப்போ அந்த இடத்துல வந்து என்னென்னா சிறிய அளவில் வந்து ஒரு சுகம் குறையும். நேரத்தில் சாப்பிட முடியாது, நேரத்தில் தூங்க முடியாது, இதேமாதிரி சின்ன சின்னதாக அப்படி எடுத்துக்கணும். அதிகமான அலைச்சல் அப்படி வச்சுக்கலாம். அவங்கவுங்களுடைய நிலையை பொறுத்து அது மாறுபட்டு இருக்கும். அப்போ ஏற்கனவே அடைந்த லாபத்தை முதலீடாக மாற்றக்கூடிய வாய்ப்பு அது வந்து தொடருது. இந்த மாதமும் அதே மாதிரியே தொடருது. குடும்பத்தில் வந்து சந்தோஷம், சந்துஷ்டி, நிம்மதி எல்லாமே வந்து அதிகப்படியாக நல்லபடியாகவே இருக்குது. கௌரவம், மதிப்பு, மரியாதை, நகை, ஆடை, பொன் பொருள் அப்படிலாம் வந்து நல்ல சேர்க்கை அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டத்தை எடுத்துக்கலாம். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு மூணுக்கும் ஆறுக்கும் உடையவர். அவரும் அவருடைய பங்குக்கு வந்து எட்டாம் இடத்தில் மறைஞ்சு போகிறார். ஆறுக்குடையவன் எட்டாம் இடத்தில் மறைந்து போகிறதால அங்கிருந்தும் அவர் வந்து ஒரு உங்களுக்கு வந்து அதிகப்படியான நன்மைகளை தான் செய்கிறார், தீமைகளை செய்யல, நன்மைகளை தான் செய்கிறார். தீமை என்று குரு பகவான் தரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா என்ன அப்படின்னா, அதிகப்படியான ஒரு சிறப்பால் பிறருடைய பார்வைக்கு வந்து ஒரு கண்ணோம்பல் ஏற்படக்கூடியது, கண் திருஷ்டி படக்கூடிய அளவுக்கு வந்து ஒரு விஷயமாக தான் அதை எடுத்துக்கலாமே தவிர அனைத்தும் செய்யக்கூடிய செயல்பாடுகள், செலவுகள் எல்லாமே வந்து சுபமாக இருக்கும், மேன்மையான ஒரு விஷயமா இருக்கும். பிறர் மதிக்கக்கூடிய அளவில் நடவடிக்கைகள், மறைமுகமான மதிப்பு மரியாதை ஏற்படக்கூடிய காலகட்டத்திலும் இது இருக்கும். நல்ல சுப செலவுகள், குடும்பத்தில் சந்தோஷம், சந்துஷ்டி, வண்டி, வீடு, வாகன வகையிலும் லாபம், ஆதாயம், அம்மா அம்மா வழி உறவுகள் வழியிலும் ஆதாயம் இருக்கக்கூடிய அமைப்பு துலாம் ராசிக்காரங்களுக்கு இருக்கும். இது வந்து இது இந்த ஆறுக்கு எட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது தான் ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறது தான் விபரீத ராஜயோகம் அப்படின்லாம் வந்து சொல்கிறதெல்லாம் வந்து இது பண்ணுவாங்க. ஒரு சில பேருக்கு வந்து சிறு தூர பயணம், நீண்ட தூர பயணத்துக்கு வந்து ஏற்பாடு செய்கிறவங்க, அதே போல் வந்து இருக்கிறவங்களாம் ஏற்பாடு பண்ணலாம். இடமாற்றம், வீடு மாற்றம் குருவால் வரக்கூடிய விஷயமா வச்சுக்கலாம். பொன்பொருள் சேர்க்கை, கௌரவ குறைச்சல், மறைமுகமான மதிப்பு மரியாதை குறைவதற்கான வாய்ப்பும் ஒரு சில பேருக்கு ஏற்படும். ஏன்னா குரு அவருக்கே உள்ள ஒரு விஷயத்தையும் வந்து கொடுப்பாரு. உங்களுடைய ராசிக்கு வந்து அவர் அந்த அளவுக்கு வந்து நன்மை தரக்கூடியவர் இல்லையா? நன்மை தர முடியாத ஒரு விஷயமாக வந்து அதை எடுத்துக்கணும்னா அவர் வைத்து கொண்டிருக்கிற அந்த நீண்ட நாட்களாக முதலீடாக வைத்திருந்ததை வந்து சுப செலவுகளாக எல்லாத்தையும் வந்து செலவு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, செலவு செய்ய வைப்பார். செய்த செலவால் கௌரவத்தையும் கொடுப்பார். அந்த கௌரவம் அதிகப்படியாக ஒரு கண் திருஷ்டியை உருவாக்கும். சிறிது உங்களுடைய உயரத்தை, அந்த முன்னேற்றத்தை பார்த்து பொறாமைப்படக்கூடியவர்கள், கௌரவ குறைச்சலாக ஏதாவது வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு பத்து சதவீதம் தான். குரு பகவான் தரக்கூடிய கௌரவ குறைச்சல் அப்படிங்கிறது வந்து ஒரு பத்து சதவீதம் தான் இருக்கும். மீதி தொண்ணூறு சதவீதம் வந்து ரொம்ப நல்ல மேன்மையான அமைப்பு தான் இருக்குது. உங்களுடைய ராசிக்கு நான்குக்கும் ஐந்துக்கும் உடையவர் சனீஸ்வர பகவான் அஞ்சாம் இடத்துலேயே வந்து வக்ரகதியில் இருக்கார். அப்போ வக்ரகதியில் இருக்குன்னா பூர்வ புண்ணிய பலம், குழந்தைகள் வழிகள் மகிழ்ச்சி, வேலையாட்கள் வேலை தொழில், இதில் வந்து ஒரு சிறந்த அமைப்பை வந்து பெற முடியாது, கொஞ்சம் கம்மி தான். இப்போ பூர்வத்தில் இருந்து ஏதாவது வந்து ஒரு சின்னதாக ஒரு தடைகளோ தாமதங்களோ ஏற்படுவதற்கோ, குழந்தைகளுக்கு அவங்களால் சின்னதாக வந்து ஒரு சங்கடம் ஏற்படுறதுக்கு, குழந்தைகளுக்கே வந்து ஆரோக்கிய குறைபாடு, இதே போல் அமைப்பெல்லாம் வந்து ஒரு சில பேருக்கு வந்து இருக்கும். வாழ்க்கை துணை வழியில், நண்பர்கள் வழியில், தொழில் கூட்டாளிகள், அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, இவங்கள்ட்ட வந்து சின்னதாக வந்து ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ஒரு சில பேருக்கு இருக்கும். தந்தை தந்தை வழி உறவுகள் அவங்களாலையும் சிறிது சங்கடங்களை, சிறிது செலவினங்களை சந்திக்கக்கூடிய அமைப்பு. அப்பா அப்பா வழி உறவுகள் வழியில் வந்து சின்னதாக வந்து ஏதாவது ஒரு மன வருத்தம் ஏற்படுவதற்கான அமைப்பு வந்து இருக்கும். இந்த அனைத்து விஷயங்களும் ஓரளவுக்கு வந்து இப்போ எப்படி முதல்ல வந்து நம்ம வந்து ஒரு குடும்பத்தில் சந்தோஷம் சந்திஷ்டின்னு சொல்கிறோமோ, அதில் எல்லா இடத்துலையுமே வந்து நம்ம வந்து ஒரு சந்தோஷம் இருக்குன்னா அதுக்கு பின்னால் வந்து சின்னதாக வந்து ஒரு சங்கடமும் இருக்கும். அதை தான் வந்து இந்த இடத்திலிருந்து சனீஸ்வர பகவான் வந்து தரக்கூடிய அமைப்பாக இருக்கலாம். அப்போ உடல் சார்ந்து, மனம் சார்ந்து, வண்டி, வீடு, வாகனங்கள், தாய் தாய் வழி உறவுகள், அப்பா அப்பா வழி உறவுகள், சொந்தம், சொந்தக்காரங்க, வாழ்க்கை துணை, வாழ்க்கை துணை வழி உறவுகள், தொழில் கூட்டாளிகள், நண்பர்கள், அக்கம் பக்கம், இந்த இதெல்லாம் இருக்கும்போது நம்ம வந்து ஒரு பெரிய சந்தோஷத்தை அனுபவிக்கும் பொழுது, ஒரு சந்தோஷமான மனநிலையில் இருக்கும்போது, ஒரு கொண்டாட்டமான சூழ்நிலையில் இருக்கும்போது சிறிது ஏதாவது ஒரு வகையில் வந்து ஒரு சின்ன சங்கடத்தை ஏற்படுத்துவோம் அல்லது ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு பிறரால் நமக்கு, நம்மால் பிறருக்கு. இப்போ நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு பத்து பேர் வராங்க, சரியான முறையில் அவங்கள கவனிக்க முடியல அப்படின்னாலும் அந்த மன மனத்தில் ஒரு வேதனை, மன வேதனை வந்து அவங்களுக்கு இருக்கும் இல்லையா? நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு அதிகப்படியான மக்கள் வரும்பொழுது எல்லாரையும் ஒரே நேரத்தில் வந்து நம்ம வந்து இது பண்ண முடியாது. ஒருத்தவங்களுக்கு வந்து ஒன்று செஞ்சிட்ருப்போம், அந்த நேரத்தில் வந்து இன்னொருத்தவங்க வந்திருப்பாங்க வீட்டுக்கு. அதே பண்ணுறப்ப வந்து அந்த சூழல் அங்கே வந்து வேறெல்லாம் வந்து எதுவும் பெருசாக இருக்காது. அப்போ அந்த சூழல் எனக்கான ஒரு சரியான அங்கீகாரம் இல்லை, நான் வீட்டுக்கு வந்தேன், என்னை சரியாக வந்து நீங்கள் வரவேற்கலை, இதை போன்ற ஒரு அமைப்பு. இதுதான் வந்து கொஞ்சம் சின்னதாக சங்கடம் அப்படின்னு அது வந்து அவங்களுக்கு ஒரு மன வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக இது இருக்கும். எதாக இருந்தாலும் அனைத்து வகை பிரச்சனைகளையும் ஓரளவுக்கு வந்து தீர்க்கக்கூடிய, சமாளிக்கக்கூடிய அமைப்பில் தான் வந்து இந்த மாதம் இருக்குது.
ராகுவால் கூட வந்து நல்ல ஒரு நன்மை தான். அனைத்து கிரகமுமே உங்களுக்கு நல்லது செய்கிற அளவுக்கு தான் வந்து இருக்குது. இத்த இத்தனை நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுதும் இதே மாதிரி சின்ன சின்னதாக ஒரு சங்கடங்களை தரக்கூடிய அமைப்பும் கிரகங்கள் கொடுக்கும். அப்போ தூக்கம் குறைஞ்சி போகிறது, குழப்பமான ஒரு மனநிலை, அவங்கள நம்ம கூப்பிட்டோமா கூப்பிடலையா, அவங்கள வந்து அதே போன்ற ஒரு விஷயம், ஒரு மனம் குழப்பமான நிலை, மூத்த சகோதரி வழிகளில் கிடைக்கக்கூடிய உதவிகள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் தடைப்பட்டு போகும். அப்போ அவங்களெல்லாம் வந்து இந்த சந்தோஷமான சூழ்நிலையை வந்து பங்கு பெற முடியாமல் போகிறது, அவங்களுக்கு வந்து அதே மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலை, இல்லை அவங்கள்ட்ட இருந்து நீங்கள் எதாச்சும் எதிர்பார்த்துருந்தீங்கன்னா அந்த எதிர்பார்ப்புகள் நிறைவேறாத ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை, இதே போல் அமைப்பு தான் இருக்கும். இதை கொஞ்சம் இதை கொஞ்சம் அதிகப்படுத்துகிற அளவுக்கு வந்து என்ன செய்யுது அப்படின்னா, உங்களுடைய இரண்டுக்கும் ஏழுக்கும் உடையவர் வந்து செவ்வாய் பகவான். அவர் வந்து ஒன்பதாம் இடத்தில் இருக்கார். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கார். அப்போ தந்தை வழியில் நடக்கக்கூடிய விஷயங்களும் நம்ம வேறு வகையில் இருக்கக்கூடிய விஷயங்களும் சிறிது அதுவும் இதை வந்து உறுதிப்படுத்தக்கூடிய அளவில் தான் இருக்குது. அப்போ வந்து த தந்தைக்கிட்ட வந்து ஒரு கோபமோ முரட்டுத்தனமோ இதே போல் இதெல்லாம் வந்து இருக்கக்கூடிய விஷயம். அதே நேரத்தில் வந்து அவர் மூலியமாக ஒரு பாக்கியமும் வரும். அப்போ வந்து இரண்டும் கலந்து இருக்கக்கூடியது தான். இந்த இது என்ன அப்படின்னா, ஒரு ஒரு திருமணமோ ஒரு விழாவோ கொஞ்சம் பெருசாக நடக்கிற இடத்தில் இருக்கக்கூடிய அந்த திருமணத்திற்கே உரிய ஒரு சுற்றுச்சூழல், அவ்வளோதான். ஒரு இடத்துல சிரிப்பாங்க, ஒரு இடத்துல வந்து முறைப்பாங்க, ஒரு இடத்துல வந்து சண்டை போட்டுட்ருப்பாங்க, ஒரு இடத்துல வந்து குதூகலமாக இருப்பாங்க. இதே போன்று இதெல்லாம் கலந்து கட்டி இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். ஒரு சுப நிகழ்ச்சியில் நடக்கக்கூடிய செயல்பாடுகள், அந்த சுப நிகழ்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு இது படபடப்பு, கோபம், சந்தோஷம், சந்துஷ்டி, குதூகலம், கொண்டாட்டம், வருத்தம் எல்லாம் கலந்துருக்கும். இது எல்லாத்துலேயும் சுபமான விஷயங்கள் வந்து தொண்ணூறு சதவீதமும் அசுபமான விஷயங்கள் பத்து சதவீதம், அவ்வளோதான். இப்படி வச்சுக்கோங்க. இது தொண்ணூறு சதவீதம் அற்புதமாக இருக்குது, பத்து சதவீதம் அந்த இடத்திற்கே உள்ள ஒரு விஷயமாக அதை எடுத்துக்கணும். ஒரு வேகமான செயல்பாடு நடக்குது அப்படின்னா கொஞ்சம் வேகமாக வந்து அந்த இடத்துல வந்து அந்த செயல்பாடுகளை தூண்டி விடக்கூடிய ஒரு செயலாக இருக்கும். கொஞ்சம் வேகமாக செய்யுங்க அப்படிம்பாங்கல்ல, அதே போல் அனைத்தும் நல்ல விஷயமாக இந்த இதில் இருக்குது. வரா கடன் கூட ஒவ்வொருத்தருக்கெல்லாம் வந்து வசூலாகும். கடன் கொடுத்துட்டு வரல அப்படிங்கிறவங்களாம் கூட வந்து கடன் வசூலாகும். திடீர்னு வந்து காசு பணம்லாம் நிறையா வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. சுப செலவுகள் அதிகமாகும். எல்லா வகையிலையும் இந்த மாதம் வந்து ரொம்ப அருமையான மாதமாக இருக்குது.
இத்தனை விஷயங்கள் இருக்கிறதால சி எல்லாத்துலேயும் ஒரு தடுமாற்றம் இருக்கும். அந்த தடுமாற்றத்தை மட்டும் நீங்கள் வந்து சரியாக கரெக்டாக நீங்கள் வந்து தடுமாற்றம் இல்லாமல் கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா இந்த மாதம் மாதிரி ஒரு அற்புதமான மாதம் வந்து எதுவுமே கிடையாது. நீங்கள் இந்த மாதம் கையில் எடுக்கிற எல்லா விஷயமும், அது செலவு செய்கிற விஷயமோ வாங்கின விஷயமோ எந்த விஷயமும் எல்லா விஷயமும் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய கௌரவத்தை, மதிப்பை, மரியாதையை தரக்கூடிய ஒரு சிறந்த அற்புதமான மாதம். தொழில், வேலை சிறப்பு தரும். வண்டி, வீடு, வாகனம், குடும்பம், வாழ்க்கை துணை, தாயார், தகப்பன், எல்லா விதத்துலையும் சொந்தக்காரங்க, உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் இந்த இந்த மாதம் வந்து மிக அற்புதமான சந்தோஷமும் சந்துஷ்டியும் நிறைந்த மாதம். அவ்வளோதான். இதை வந்து சிறிது சங்கடத்தை தரக்கூடிய மாதம் விஷயம் அப்படின்னா குழந்தைகள் வழி சங்கடங்கள். குழந்தைங்களுக்கு வந்து உடல்நிலை சரியாமல் சரியில்லாமல் போகிறது, ஆரோக்கிய குறைபாடு, இதை மாதிரி விஷயங்களும், பூர்வீகத்தில் சிறிய பிரச்சனைகள், அதே போல் ஒரு அமைப்பும் இருக்கக்கூடியது. இது எல்லாத்தையும் கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ரொம்ப அதிகமான ஒரு சந்தோஷம் சந்தோஷம் இருந்தாலும் அதற்கு சிறிது பங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு இல்லையா, அது அதிகப்படியாக பார்க்கறது வந்து இந்த சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த சந்திராம சந்திராஷ்டம நாட்கள் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் வந்து அனைத்து செயல்பாடுகளையும் குறைத்து கொண்டு அன்றாட வேலைகளை மட்டும் நீங்கள் வந்து செய்யும்போது உங்களுக்கு இதனால் பெருசாக பாதிப்பு வந்து வராது. அந்த நாட்கள் மட்டும் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். இருபத்தி நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி ரெண்டாம் தேதி, இருபத்தி மூணாம் தேதி, இருபத்தி நாலாம் தேதி, இந்த மூன்று நாட்களில் மட்டும் துலாம் ராசிக்காரங்க நீங்கள் கொஞ்சம் நிதான போக்கை கடைபிடிக்கணும். புதிய முயற்சிகள் எதுலையும் ஈடுபடாமல், கொடுக்கல் வாங்கல் எதையும் வச்சுக்காம, பொதுவாக நித்தம் செய்யக்கூடிய ஒரு வேலைகளை மட்டும் நீங்கள் செஞ்சுக்கிட்டு புதிய முயற்சிகளில் எதுவும் புதிய வேலைகளில் எதுவும் ஈடுபடாமல் இந்த மூன்று நாட்களை தவிர்ப்பது ரொம்ப சிறப்பு தரும். இந்த மூணு நாளை மட்டும் கொஞ்சம் நிதான போக்கை கடைபிடிங்க. துலாம் ராசி அதிர்ஷ்டம் நிறைந்த மாதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதிர்ஷ்டம் நிறைந்த அதிர்ஷ்டமான மாதம் அப்படின்னு தான் சொல்லுவோம். சகலரும் சகல சௌபாக்கியமுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.